ந. முத்துசாமி அவர்களை பற்றியே இந்த குரூப் ஃபோரில் பொது தமிழில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் ந. முத்துசாமி. அது மாதிரி தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் இதுவும் ந. முத்துசாமி. இந்த கொஸ்டின் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். டென்த்தில் இயல் ஆறில் நிகழ்கலை பாடத்தில் ஒரே பாக்ஸில் இருந்தே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர், நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர். இவர் தமிழ்நாட்டின் வழி வழி நாடக முறையான கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறைகளையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர். அதே வேளையில் நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்து இசையிலும் மாற்றங்களை நிகழ்த்தியவர். இவரின் நாடகங்கள் பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை பேசின. இந்தியாவில் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நகரங்களிலும் இவரது நாடகங்கள் நடத்தப்பட்டன. இந்திய அரசின் தாமரை திருவிருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றார். இவர்தான் கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி என்ற கலைஞாயிறு. இந்த ஒரு பாக்ஸ்ல இருந்தே ந. முத்துசாமியை பற்றி ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர், நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர்.